எனக்கு ஏறு தாண்டி அவளை கூப்பிடு.
சரி கூப்பிடுற தட்டே தபடியா.
கம்பை புனல் படி தன்பு கூர்ந்தே அம்மா பூரண காட்சி கம்பை புனல் படி தன்பு கூர்ந்தே
ஆமா ஆமா
மாவின் கீழே இடம்மாணி அல்லியே மணல் எடுத்து அம்மா காரண லிங்கமாக்கி கடவுளை பூஜித்தேத்தோம்.
ஆமா ஆமா.
மணி நாரணி பச்சையம்மா நற்பாத முடிமேல் கொள்வோம்.
அவனை இமயம் மலை எனம்மாதானிலே ஈஸ்வரியே பச்சையம்மா தாயே அமரர்கள் ஏனம்மா தொழுத ஆதிசக்தி ஆதிசக்தி பச்சையம்மா தாயே மன்னாத சன்னதி மகிமை கொண்ட தெய்வமம்மா தாயே வாழை நல்ல வாழை நகரான வளரும் பச்சை வளரும் பச்சை நாயகமே தாயே ஒரு வாழ ஒரு வாழ ஒரு குலாயா உலகத்துக்கு பச்சையம்மா எத்தனம்மா தாயே கருவாழ கருவாழ முன்று கூல காய்க்குதம்மா வாழை நாக தாயே ஏழு முடி காவாரிலே ஈஸ்வரியே ஈஸ்வரியே கோவில் கொண்டார்.
பத்தியா எங்க பச்சையம்மா ஓங்கார குரல் ஆங்கார குரல் கொடுத்து வராங்க.
ஆமா ஆமா ஆமா
அப்பேற்பட்ட பச்சையம்மா வந்து திருமுடியில வந்திருக்கிறாங்க. அந்த அம்மா பச்சையம்மா தானா அப்படின்னாக்கா கோவிந்தா பொண்ணு இல்ல.
ஆமா.
அவனி கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி கூறி வரும் கூறி வரும் வேலையம்மா
என்று சொல்லி அம்மா நீ கோவிந்தா என்று சொல்லி கூறி வரும் வேலாயம்மா அரோகரா என்று சொல்லி ஆடி வரும் வேலாயம்மா ஆயிரத்தி
தாயே தாயே அரோகரா என்று சொல்லி ஆடி வரும் வேலையம்மா வாயத்திறக்கணுமா கோவிந்தா.
அதெல்லாம் கேட்க மாட்டேன். குழந்தைய தாய் யார் தாய் திருமுடியில ஒத்தநாடி குழந்தை போட்டு தள்ளிடுறியம்மா. ஏமா
பூமியில போடும் டக்கு.
தாய் வா வா முன்ன வா. பூஜைக்கு முன்ன வரணும், பின்னுக்கு எப்பவுமே போகக்கூடாது. முன்னுக்கு வரணும். வா இப்படி வா, முன்ன வா. வயிடு வா, வயிடு முன்னுக்கு வா வா. பின்னு ஏன் போற? வா முன்னுக்கு வா. கோவிந்தான ஆவேச குரல் கொடுத்தாரு. யார் தாய் திருமுடியில?
படர்ந்திருக்கும் வேப்ப மரத்தடியிலே தாயி பாம்பா படம் எடுத்தா படர்ந்திருக்கும் மரத்தடியிலே பச்சையம்மா உருவில படத்தை கேட்டு வந்தா மாரியத்தான் வடிவில படர்ந்திருக்கும்.
பம்பை வச்சு மைக்கு வேலை செய்யலைன்னா அந்த போது சந்தோஷம் தாய். அடியாரம் போடக்கூடிய பூஜைலாம் ஏறுவியா? என்ன கை எப்படி ஆட்டினா சிலம்பு வேணுமா?
அதான் கேட்டாங்க நேற்று, அதான் கேட்டாங்க கையில இருந்து புடிங்க.
சிலம்பு கொடு நைனா. அம்மா சிலம்பால ஆடுவாங்க. இந்த குடி என்னம்மா எலுமிச்சை பழமா?
எலுமிச்சை மரம்.
எலுமிச்சை பழம் எத்தனை நைனா?
சாமியார் தெரிஞ்சு நாங்கள் பம்புகாரமா.
அவங்க சொல்லல, தட்டு வச்சுக்கிற சொல்றாங்க.
அம்மா தாய் அம்மா பூஜைலாம் ஏறுது தானே? சொல்லு தாய், பட்டு பட்டுன்னு சொல்லணும் வார்த்தை.
ஏன் அங்கதான் பட்டு பட்டுன்னு சொல்லணும்.
அவளை கூப்பிடு,
யாரை கூப்பிடா? யாரை கூப்பிடணும்? யாருன்னு சொன்ன
இந்த பூஜைக்கு உரிமையாளரை கூப்பிடு.
முனீஸ்வரனை கூப்பிடணும். நான் கூப்பிடுறேம்மா, அவரை கூப்பிடுவேன். இன்னும் நேரம் இருக்கு.
நாகத்தம்மா வரணும், அதுக்கப்புறம் தான் முனீஸ்வரன் இடையில மாரியாத்தா இருக்கிறாங்க.
இன்னும் இருக்கக்கூடிய தேவர்கள்லாம் இருக்கிறாங்க.
எல்லாரையும் கூப்பிட்டு தான் முனீஸ்வரன் கடைசியா தான் கூட முடியும்.
கூப்பிட்டு தான் கடைசி அவர் தான் கிளைமேக்ஸ். அவர் லாஸ்டாக தான் வருவார். நீ சொல்லு, உனக்கு பூஜை ஏறுவியா?
எனக்கு ஏறு தாண்டி அவளை கூப்பிடு.
ஆ சரி கூப்பிட்றேன். தட்டு தபடியா ஜீவா தட்டு துணையா இருக்கிறியா? முத்திரை இவங்களுக்கா, பச்சையம்மாவுக்கா, முனீஸ்வரனுக்கா, நாகத்தம்மாவுக்கா?
நாகத்தம்மா
பச்சையம்மனுக்கு தான். அம்மா தாய், உனக்காக ஒரு முத்திரை போடலான்னு இருக்கிற, ஏந்திக்கிறியா? ஏந்திக்கிறியாம்மா?
பொண்ணாத்தி வராடே, அவளுக்கு தாண்டா போடுவாங்க.
யாரு?
நாகத்தம்மாவுக்கு.
நாகத்தம்மனுக்கா?
ஆமா.
சரி தாய், அப்படியா இருந்தால் நாங்கள் அப்படி அழைக்கிறோம். அப்போ வந்து காட்சி கொடுக்கணும். இப்போ அப்படியே பூ முடியல நிற்கணும் தாய். அப்படியே நில்லு, எடுத்துன்னு போய் வெய்யி நாயனா.